அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று ஒரு சில கருத்துக்களை பதிவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். இணைய ஊடகங்களும் எமது தமிழ் மொழியும் என்ற தலைப்பிலே சில வார்த்தைகளை கூறலாம் என்று நினைக்கிறேன். என் மனதில் சில கருத்துக்கள் வேதனையாகவும் இருக்கிறது, அதை சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். என்னவென்றால், நிறைய இப்பொழுது யூடியூப் வந்து மலைக்கு முளைத்த காளான்கள் போல எங்கெங்கும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனக்கு தனக்கு ஒவ்வொரு சேனல் என்று வைத்து நடத்துகிறார்கள். அது தவறில்லை, எல்லோருக்கும் ஆசைகள் இருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் மிகவும் அடிப்படை தமிழறிவு கூட மோசமாக இருக்கிறது. சிலருடைய தலைப்புகள், தலைப்பிலே கூட உதாரணமாக கொள்ளுகின்றேன் என்பதை கொல்லுகின்றேன், கொல்லுகின்றேன், எழுதுங்கள் என்றால் எழுதுங்கள், இப்படி இப்படி நிறைய பிழைகள். அதை வார்த்தையால் சொல்ல முடியாது. உண்மையாக ஒரு தமிழாசிரியர் பார்த்தா அதுக்கு இன்னும் வேதனையாக இருக்கும். எங்களுடைய மெல்ல தமிழினி சாகும் என்று யார் ஒரு பெரியார் சொன்னவர், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதுபோல தான் எங்கள் தமிழ் இந்த இப்படி பல வழிகளிலே தமிழ் சிதைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. சுத்தமான தமிழ் என்பதே இப்போ அருகி செல்கிறது. தமிழ் என்று பேச வழிக்கிட்டால் அதிலே மூன்றில் இரண்டு பாகமோ பாதியோ ஆங்கிலமாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஆங்கிலம் பேசுபவர்கள் யாராவது ஒரு தமிழை கலந்து பேசுகிறார்களா என்றால் இல்லை. அவர்கள் தமது ஆங்கிலத்தை ஆங்கிலமாகவே பேசிக்கொண்டிருக்கிறார்கள் வேற்று மொழிகளில். ஆனால் ஆங்கில மொழி சர்வதேச மொழிதான். எனவே அது எப்படியும் சமூகத்தில் இருப்பது உண்மைதான். ஆனால் இந்த இப்போ என்னை பொறுத்தவரையில் யூடியூப் போன்ற சாதனங்களில் இந்த பதிவு செய்யும் பொழுது அதை பலரும் பார்ப்பார்கள். பிள்ளைகள் கூட ஒரு மொழி அறிவு வந்து அப்படியே அதுதான் சரியான சொல்லுண்டு அறை என்பதை அரை என்று சொல்லி ஒரு மாணவன் எழுதினான். சரியோ, ஒரு பெற்றார் தனது பிள்ளை பாடசாலைக்கு வராததுக்கு கடிதம் எழுதி கொடுத்து விட்டார். எனது மகன் பாடசாலைக்கு வராததுக்கு அவனை மன்னித்து கொல்லவும், மன்னித்து கொள்ளும்படி எழுதவில்லை, கொல்ல சொல்லித்தான் எழுதியிருக்கிறார். அப்போ இப்படியான இந்த அது எல்லாருக்கும் கல்வி என்பது கிடைக்க வாய்ப்பில்லை. பலருக்கு பல சந்தர்ப்பங்களால் கல்வி இழக்க வேண்டிய நிலைமைகள் ஏற்பட்டிருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இவ்வளவு மோசமான எழுத்துப்பிழையோடு பதிவுகளை போட்டு அது விளங்கி போடுகிறார்களோ விளங்காமல் போடுகிறார்களோ தெரியாது. அப்படி மோசமான எழுத்துப்பிழைகள் இருக்கின்ற பல வீடியோக்கள் இருக்கிறது. அதுக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கில் லைக் விழுந்திருக்கு. என்னத்தை பார்த்து லைக் போடுகிறார்கள்? உண்மையில் யூடியூப்பில் ஒரு ஹார்ட்வேர் நினைக்கிறேன், ஹார்ட்வேரோ சாஃப்ட்வேரோ, ஹார்ட்வேர் தானே இயந்திரங்களோடு சேர்ந்தது, சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம். அப்போ இதில் வந்து உண்மையில் அந்த எழுத்து பிழைகள் திருத்தி பதிவேற்றம் செய்யக்கூடிய மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று மென்பொறி வடிவமைக்கப்பட வேண்டும். உண்மையிலே அது கூகுள் நிறுவனத்துக்கு எங்களுடைய தமிழ் அறிஞர்கள் யாராவது தான் அதனை செய்விக்க வேண்டும். ஏனென்றால் எந்த எழுத்துப்பிழையோடு போட்டாலும் அப்படியே அது வெளியீடாக வருகிறது வீடியோ. அப்போ இப்படி ஒரு இதொன்று இருக்குமாக இருந்தால் ஒருவர் ஒரு சொல்லை தவறுதலாக பிழையாக அடித்தால் கூட அதை திருத்தி சரியான முறையில் வரும். இல்லையென்றாலும் அது தமிழ் மொழிக்கு இது ஒரு பெரிய வீழ்ச்சியாகத்தான் இருக்கும். இப்பொழுது எழுத்து வடிவங்களையும் ஒரு நாகரிகம் என்ற பெயரில் எழுத்துக்களை எல்லாம் நெளிச்சும் வளைச்சும் சொத்தியாக்கியும் இப்படி எழுதி கொண்டிருக்கிறார்கள். பல இடங்களில் நான் பார்க்கிறேன். திருமண அழைப்பிதழ்கள், அப்படி அழைப்பிதழ்களையும் சில வியாபார நிலையங்களுடைய மேலே இருக்கிற அந்த போட்டிலையும் எழுத்துக்களின் இயல்பான வடிவம் இல்லை. எல்லாம் சில இடங்களில் அது அது அந்த நாகரிகம் என்று இணைச்சு, ஸ்டைல் என்று இணைச்சு. ஆனால் உண்மையிலே அது ஒரு எழுத்து எப்படி எழுத வேண்டும்? ஒரு புது அலுமினிய பானையை வாங்கி வைப்பதற்கும் அதை நெளித்து விட்டு வைப்பதற்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ புது அலுமினிய பானை போல் இருக்க வேண்டிய ஒரு தமிழ் எழுத்துக்கள் இப்பொழுது நெளிச்சு போட்டு வச்ச பானை போல் உருமாற்றப்படுகின்றன. இதெல்லாம் உண்மையில் எவ்வளவோ தவறு. ஒரு ஒரு உருவம் என்று சொல்லி தமிழுக்கென்று ஒரு வடிவம் இருக்க வேண்டும். அந்த தமிழின் வடிவம் ஒருபோதும் சிதைக்கப்படக்கூடாது. தமிழ் அறிஞர்கள் தாராளமாக இங்கு இலங்கையிலும் இருக்கிறார்கள், இந்தியாவிலும் இருக்கிறார்கள், வேறு பல வெளிநாடுகளிலும், சிங்கப்பூர், இப்படி பல நாடுகளிலும் இருக்கிறார்கள். எனவே இப்படியான இந்த குறைபாடு வராமல் தமிழை, எங்களுடைய தமிழை எதிர்காலத்திலே எழுத்து பிழைகள் இல்லாமல் நல்ல மாதிரி அது வெளியிடப்பட வேண்டும். சரி, பேசுவது வேறு, எழுதும்போது மிகவும் எழுத்துப்பிழைகள் சரியாக இருக்க வேண்டும். எழுத்துப்பிழை இல்லாமல் இருந்தால் தான் எங்களுடைய மாணவர் சமூகமும் அதையே சரியானதாக ஏற்றுக்கொள்ளும். நாங்கள் பெரியவர்கள் பிழையை பிழைவிட்டு பிழையானதை வெளியிடுவோமா இருந்தால் வீடியோக்களாகவோ அல்லது கட்டுரைகளாகவோ கதைகளாகவோ மாணவர்களும் அந்த சொற்களை சரியான சொற்கள் என்று தான் ஏற்றுக்கொள்வார்கள். எனவே இது திருத்தப்பட வேண்டும். மிகவும் வருத்தம் அளிக்கிறது உண்மையில். நான் வந்து அதை என்ன நான் இதுக்காக சொல்லவில்லை. நான் ஒரு ஆசிரியராக இருந்தபடியால் என்னவோ நான் எழுத்து பிழைகளை 98 வீதமும் எனக்கு வராது எழுத்து பிழைகள். ஆனால் லைக்குகள் சில போல குறையும். ஆனால் மிக எழுத்து பிழைகளோடு இருக்கிற சில விஷயங்களுக்கு லைக்குகள் கூடும். அது பார்ப்பவர்களுடைய மனநிலையை பொறுத்தது. ஆனால் இந்த தமிழ் எழுத்து வந்து உண்மையில் இதென்ன வேணும், சும்மா எல்லாரும் மோசமான எழுத்து பிள்ளைகளோட மனதில் பட்டதையெல்லாம் வெளியிட்டு கொண்டிருப்பது ஒரு தவறான காரியம்தான். இதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் உண்மையில் பார்க்கும்போது வேதனையாகத்தான் இருக்கிறது. இந்த தமிழை இப்படி ஏன் சிதைக்கிறார்கள், உருச்சிதைக்கிறார்கள் தமிழை என்பது மிகவும் கவலையாக இருக்கிறது. இது யார் கவனத்துக்கு போகிறதோ எனக்கு தெரியவில்லை. என் மன ஆதங்கத்தை சொல்லியிருக்கிறேன். என்னுடைய சேனலை உண்மையிலேயே பலர் விரும்பி பார்க்கிறார்கள். எனக்கு அந்த இப்பொழுது வந்தது அந்த ஒரு வருஷ அந்த இது பெறுபேறுகள் எங்கே அனுப்பி வைக்கப்படும் தானே சேனல் உரிமையாளர்களுக்கு. அப்போ சந்தோஷமாக தான் இருக்கிறது. வாட்ச் ஹவர்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனையாக வரும். ஏனென்றால் ஷோர்ட்ஸ் போடுகிறபடியால் மிகவும் நேரம் குறைவு, எல்லாம் ஒரு நிமிஷம் அப்படி குறுகிய நேரத்திலே முடிவதாலே அந்த குறிப்பிட்ட அளவு 4000 மணித்தியாலம் சேராது. சிலர் சொல்லுகிறார்கள் 4000 மணித்தியாலம் தேவையில்லை என்று. ஆனால் எனக்கு ஃபாலோவர்ஸ் நம்பிக்கையாக அது தாராளமாக போதிய அளவுக்கு இப்பொழுதே பாதிக்கு மேல் வந்துவிட்டது, வந்து கொண்டிருக்கிறது. அது எனக்கு தெரியும். மற்றது வியூஸும் முந்தி இருந்ததை விட இப்பொழுது கொஞ்சம் பரவாயில்லை போகிறது. ஆனால் அந்த நல்ல கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை போட்டால் அதை ஆட்கள் விரும்புவது குறைவாக இருக்கிறது. சினிமா பாடல்கள், நகைச்சுவையோடு அப்படியான விஷயங்களை தான் யாரும் விரும்பி பார்க்கிறார்கள். அறிவியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அதிகமாக விரும்புவதும் இல்லை. சரி, என்னவோ நமது கடமையை ஏதோ எனக்கும் ஒரு மன திருப்தி, சந்தோஷம். யாரையும் யாரும் கெடுக்காமல் நாமும் சந்தோஷமாக இருந்து மற்றவர்களையும் சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும். இதுதான் என்னுடைய விருப்பம், குறிக்கோள் எல்லாமே. நன்றி. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.